Hello friends, welcome to samayal vaasam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜிலேபி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்மளுடைய குழம்பு மிளகாய்த்தூள் ரெசிபி நம்பர் ஃபோர். முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி செய்கிறது, அதனோட ரெசிபிஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டாக ஒரு லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். One fifty M L hot water சேர்த்துக்கலாம். இதை அப்படியே பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுக்கணும்னு இல்லை, ஓரளவு உங்களுக்கு தெரியறதுக்காக சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் மூணு டேபிள் ஸ்பூன். கூடவே கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வந்ததும் இருபது பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன பல்லுங்கிறனால இருபது, பெருசாக இருந்தால் பத்துலேருந்து பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே முப்பது சின்ன வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வர வரைக்கும் வதக்கிடலாம். இப்போது இந்த சைஸ் மீடியம் சைஸ் தக்காளி நாலு எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் இப்போ கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். மூடி வச்சு சிம்மில் வச்சுடுங்க, அது வதங்கட்டும். இப்போ புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு நம்மளுடைய குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஹாஃப் டீஸ்பூன் வரமிளகாய் தூளும் சேர்த்துக்குங்க.
குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதே போல் சிம்மில் வச்சு இருபது செகண்ட் வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறமே இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன், ஒன் ஃபிஃப்டி எம்எல் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க. நிமிஷத்துக்கு அது அப்படியே நல்லா வதங்கட்டும். இப்போ ஒன் மினிட் ஆயிடுச்சு. மசாலா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். புளி உங்களோட புளி புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க தண்ணி. திரும்பவும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி கன்சிஸ்டன்சி வேணுமா, திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம். நல்லா தண்ணியாக பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக வச்சுக்கிட்டு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம குழம்பு மிளகாய் தூளில் உப்பு இருக்கும், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் அது நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அந்த ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. உப்பு கரெக்டாக செக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஜிலேபி மீனை மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் தலைப்பகுதியில் மட்டும் சேர்த்து குழம்பு செய்ய போகிறேன். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மீனோட தழைகளை சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வேண்டான்னா மற்ற ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோகோனட் பேஸ்ட்டு மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும், மீன் ஒடிஞ்சிடக்கூடாது. இப்போது சிம்மில் தான் இருக்குது. மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் அப்படியே குக் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இப்போ குழம்பு இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ நமக்கு அருமையான ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.